புகழ் அனைத்தும் ஏக இறைவன் ஒருவனுக்கே.
புகழ் அனைத்தும் இந்த அண்ட சராசரங்களையும் படைத்த ஏகன் ஒருவனுக்கு.
ஆனால் அந்த நிகழ்ச்சியில் ஒரு அடிப்படையான விஷயத்தை நம்ம அழுத்தமாக மறுபடியும் மறுபடியும் பேச வேண்டியிருக்கிறது. இதை சரியாக புரிந்து கொண்டால்தான் நாம் பேசுகிற செய்திகள் பாமர மக்களுக்கும் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தும். மோசே தீர்க்கதரிசிக்கு இறைவன் கொடுத்த வேதம் தோரா அல்லது தௌராத். இதை பின்பற்றியவர்கள் இஸ்ரவேலர்கள் என்ற குலப்பெயரை கொண்ட இஸ்லாமியர்கள். அந்த தோரா என்ற வேதம் நியாயப்பிரமாணங்கள் என்ற வாழ்வியல் சட்டங்களை கொண்ட வேதம். அதாவது மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை கூறும் சட்டங்கள் நிறைந்த வேதம். அந்த வாழ்வியல் சட்டங்களை தான் இஸ்ரவேலர்களாகிய இஸ்லாமியர்கள் பின்பற்றினார்கள். அந்த வேதம் பிற்காலத்தில் வழிகட்ட யூதர்களால் கிரேக்க தத்துவங்கள் கலந்து அது அபத்தமானது. அந்த அபத்தமான வேதத்தை தான் இப்பொழுது இருக்கிற யூதர்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த அபத்தமான வேதத்தை கிறிஸ்தவர்கள் பழைய ஏற்பாடு என்று பெயரிட்டு தங்களுடைய வேதம் போல பாவித்து வருகிறார்கள். அதற்காக பழைய ஏற்பாட்டு நூலில் இயேசுவை பற்றி தீர்க்க தரிசனங்கள் இருக்கிறது இருக்கிறது என்று சொல்லி வசனங்களை மாற்றி திரித்து எழுதிதான் புதிய ஏற்பாட்டு நூலை தயாரித்து வைத்திருக்கிறார்கள். அவைகள் அனைத்தும் தவறு என்பதை வசன ஆதாரத்தோடு நாம் பார்த்து வருகிறோம். இப்படி ஏமாற்றி எழுதியதை மறைப்பதற்காகத்தான் இவர்கள் நூதனமாக கையாண்ட வார்த்தைகள் நிழல், நிழலாட்டம், அது ஆவியை பெற்றால் தான் புரியும், இது ரகசியம் போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தி தான் இவர்கள் ஏமாற்றி எழுதியிருக்கிறார்கள் என்பதை வசன ஆதாரங்களோடு பார்த்து வருகிறோம். இன்று மற்றும் ஒரு ஆதாரத்தை பார்க்க போகிறோம்.
யோவான் புத்தகத்துல இயேசுவை பொய்யராக்கி அநேக வசனங்கள் இருக்கிறது.
ம் ம் ஆமா, ம்
அதுல ஒரு சில வசனங்களை ஆதாரத்தோட பார்க்கலாமா?
ம் ம் அதுக்கு முன்னாடி யோவான் புத்தகத்தின் முன்னுரையை நம்ம பார்க்கணும்.
அந்த யோவான் புத்தகத்தினுடைய முன்னுரையை தான் வாசிங்களேன், அது என்னதான் இருக்குன்னு பார்ப்போமே.
ஏன்னா இது ஒரு பக்கமா இருக்கு, அதோடைய சாராம்சத்தை மட்டும் நான் ரத்தின சுருக்கமா சொல்லிடுறேன்.
சொல்லுங்களேன்.
அதாவது இந்த யோவான் புத்தகத்தை எழுதியவர் இந்த யோவானாகத்தான் இருக்க வேண்டும் நிச்சயம் இல்லாமல் தான் சொல்லப்பட்டிருக்கிறது.
வேண்டும்.
அப்போஸ்தலர் நாலு பதிமூணுல யோவானுக்கு எழுத படிக்க தெரியாதுன்னு வேற எழுதி வச்சிருக்கிறாங்க. ஆனா முன்னுரையில இந்த புத்தகத்தை இவர்தான் எழுதியிருக்க வேண்டும் அப்படின்னு நிச்சயம் இல்லாமலும் எழுதியிருக்கிறார்கள்.
அடுத்து யோவானே அனைத்தையும் எழுதினார் என்று கூற முடியாது. அடுத்து யோவான் இருபத்தி ஓராவது அத்தியாயம் பிற்சேர்க்கையாக பிற்காலத்தில் சேர்க்கப்பட்டது அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. அடுத்து கிறிஸ்தவ சமூகத்தின் தேவைக்கேற்ப சில மாற்றங்கள் செய்யப்பட்டது என்றும் இந்த முன்னுரையிலே எழுதப்பட்டிருக்கிறது. இதுதான் யோவான் புத்தகத்தின் முன்னுரையில் சொல்லப்பட்ட சாராம்சம்.
யோவான் முன்னுரை படி பார்த்தோம்னா யாரோ ஒருத்தர் எழுதி வச்சிருக்கான்.
ம் ம் ஆமா.
இயேசுவை எப்படியெல்லாம் பொய்யராக்கி எழுதியிருக்கிறான் என்பதை மட்டும் பார்ப்போமா?
ம் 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 ஆமா.
யோவான் பன்னிரெண்டாவது அதிகாரம்
ம் ம்
முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு வசனங்களை ஆய்வு செய்வோம்.
ம் சரி. ஆனா இன்று ஆய்வுக்காக எடுத்துக்கொண்ட யோவான் பன்னிரெண்டாவது அதிகாரத்துல முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு அந்த வசனங்களை வாசிக்கிறேன். நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் போது எல்லாரையும் என்னிடத்தில் இழுத்துக் கொள்ளுவேன் என்றார். தாம் இன்னவிதமான மரணமாய் மரிக்கப் போகிறார் என்பதை குறிக்கும்படி இப்படி சொன்னார். ஜனங்கள் அவரை நோக்கி, கிறிஸ்து என்றென்றைக்கும் இருக்கிறார் என்று வேதத்தில் சொல்லியதை நாங்கள் கேட்டிருக்கிறோம். அப்படி இருக்க மனுஷகுமாரன் உயர்த்தப்பட வேண்டியது என்று எப்படி சொல்லுகிறீர்? இந்த மனுஷகுமாரன் யார் என்றார்கள். முப்பத்தி நாலாவது வசனத்திலே ஜனங்கள் இயேசுவை நோக்கி, கிறிஸ்து என்றென்றைக்கும் இருக்கிறார் என்று வேதத்தில் சொல்லியதை நாங்கள் கேட்டிருக்கிறோம் அப்படின்னு ஜனங்கள் சொல்லுறாங்க. அதாவது கிறிஸ்து மரணிக்க மாட்டார், என்றென்றைக்கும் இருப்பார் என்று பழைய ஏற்பாட்டில் இருப்பதை போல இந்த ஜனங்கள் சொல்லுகிறார்கள். பழைய ஏற்பாட்டிலே இந்த வசனம், அதாவது கிறிஸ்து மரணிக்க மாட்டார், என்றென்றைக்கும் இருப்பார் என்ற வசனம் எங்கேயாவது சொல்லப்பட்டு இருக்கிறதா?
அப்படி ஒரு வசனம் பழைய ஏற்பாட்டில் எங்கேயுமே இல்லை.
ம் ம்
பழைய ஏற்பாட்டில் யார் யாருக்கோ சொன்ன வசனங்களை எல்லாம் இயேசு சொன்னதாக பொருத்தி பொருத்தி எழுதினாங்க.
ம் ம் ஆமா.
இப்போ பழைய ஏற்பாட்டில் அப்படி ஒரு வசனமே இல்லை.
ம் ம் ம்
எப்படி டிசைன் டிசைனாக பொய் சொல்லி எழுதி வச்சிருக்கா பார்த்தீங்களா?
ஆமா. பழைய ஏற்பாட்டுல யார் யாருக்கோ சொன்ன வசனத்தை எல்லாம் எடுத்து புதிய ஏற்பாட்டுல இயேசுவுக்கு பொருந்துற மாதிரி பொய்யாக எழுதினாங்கன்னு பார்த்தோம். இப்போ பழைய ஏற்பாட்டுல அப்படி ஒரு வசனமே கிடையாது. ஆனா பழைய ஏற்பாட்டுல இருக்கு, பழைய ஏற்பாட்டுல இருக்கு அப்படிங்கிற மாதிரிக்கு புதிய ஏற்பாட்டுல நூதனமா இப்படி ஒரு பொய்ய எழுதி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் யாரு ஆராய்ந்து பார்க்க போறாங்கிற ஒரு அசட்டு தைரியத்துல இந்த மாதிரி எழுதி வச்சிருப்பாங்க போல. புதிய ஏற்பாட்டு நூலாசிரியர்கள் எல்லாருமே இயேசுவை பொய்யராக்கித்தான் எழுதியிருக்கிறார்கள். இதை நம்ம வசன ஆதாரத்தோடு நம்ம பேசி வருகிறோம். இதை பார்க்கிற கிறிஸ்தவர்கள் அங்கீகரிக்கவில்லை என்றால் அவர்கள் மறைமுகமாக இயேசுவை பொய்யர் என்று அங்கீகரித்தது போல ஆகிவிடும் இல்லையா?
ஆமா.
ஆக புதிய ஏற்பாட்டு நூலை ஆழமாக ஆய்வு செய்யும் பொழுது ஒன்று எழுதியவர்கள் பொய் சொல்லி எழுதியிருக்கிறார்களா அல்லது இயேசு பொய்யரா என்பதை அவர்கள் தீர்மானிக்கட்டும். நாம் நம்முடைய ஆய்வை உலகத்திற்கு தெரியப்படுத்துகிறோம்.
ஞானம் உள்ளவர்கள் நிச்சயமாக சிந்திப்பார்கள்.
உம் ஆமாண்ணே, மேலோட்டமா பார்த்தா பைபிள் தான் இறை வேதம், இதுதான் சத்தியம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா ஆழமாக போய் ஆராய்ந்து பார்த்தால்தான் இதுல எவ்வளவு பொய்கள் பொதிந்து இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள முடிகிறது.
ஆமா, உண்மைதான்.
இதை போல மற்றொரு ஆய்வுடன் மீண்டும் சந்திப்போம்.
மக்களுக்கு உண்மையான சத்தியத்தை வெளிப்படுத்துவோம்.
நிச்சயமாக கர்த்தருக்கு சித்தமானால். தொடர்ந்து எங்களோடு இணைந்திருக்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதிருங்கள். கர்த்தர் உங்களை நேரான பாதையில் வழிநடத்துவாராக. ஆமீன்.
ஆமென்.